பெற்று வளர்த்து ஆளாக்கிவிட்ட பிள்ளைகள் தாயை காப்பாற்றாமல் தாயிடமிருந்த சொத்துக்களை ஏமாற்றி எடுத்து கைவிடப்பட்ட தாய் நடுரோட்டில் வீடு இல்லாமல் தவிப்பு. ஊர்ந்து வரும் வயதில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சியரிடம் மூதாட்டி ரோசம்மாள் கண்ணீர் மல்க மனு அளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே மூலக்குமூட்டில் வசித்து வருபவர் 80 வயதான மூதாட்டி ரோசம்மாள். இவரது கணவர் தாசன் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார். இவர்களுக்கு சுசீலா என்ற மகளும் செல்வராஜ், சேகர், பால்ராஜ், ராஜன் என்ற 4 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். எல்லா குழந்தைகளுக்கும் திருமணமாகி அவர்களுக்கும் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் மூதாட்டி ரோசம்மாள் தங்கியிருந்த குடும்ப வீட்டை 4 ஆண் பிள்ளைகளும் தாயை ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கிவிட்டு வீட்டை விட்டு பெற்ற பிள்ளைகளே தாயை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். மூதாட்டி இருக்க இடமில்லாமல் குடும்ப வீட்டின் வெளியே முற்றத்தில் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் மகன் சுசீலாவிற்கு திருமணம் ஆகி கேரளாவில் இருக்கின்றார். மாவட்டத்தில் தன் கணவரோடு வாழ்ந்து வருகின்றார். அவர்களுக்கும் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் தாயின் நிலையை பார்த்து கேரளாவிலிருந்து சுசீலா தன் தாய் இருக்கும் குமரி மாவட்டம் மூலக்குமூட்டிற்கு வந்து ஒரு வருடமாக உடனிருந்து உதவி செய்து வருகிறார். இதற்கிடையே குடும்ப வீட்டின் முன்பு உள்ள முற்றத்தில் தாழ்பால் கட்டி மூதாட்டி வசித்து வந்த இடத்தில் மகள் சுசீலா ஒரு ரூம் கட்டி கொடுத்து தாயை தங்க வைத்துள்ளார். வீட்டை விட்டு துரத்திய மகன்கள் சுசீலா கட்டி கொடுத்த ரூமையும் இடிக்க முன்வந்து சண்டையிட்டு வருகிறார்கள். எனவே மனமுடைந்த தாய் ரோசம்மாளும் மகள் சுசீலாவும் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க மனு அளித்தனர். எங்கள் குடும்ப வீட்டை பெற்ற பிள்ளைகளை ஏமாற்றி எடுத்து விட்டதாக மனு அளித்துள்ளனர்.